வணக்கம், இது NammaSeithi channel. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நடித்த அடுத்த ஆண்டு வெளியாக உள்ள ஜனநாயகன் படத்தில் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளின் படப்பிடிப்பு சமீபத்தில் முழுமையாக முடிவடைந்தன. ஆனாலும் படத்தின் அப்டேட் எதுவும் வெளியாகவில்லை என அவரது ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர். அவர் ஜூன் மாதம் முதல் முழு நேரமும் அரசியல் பணியை கவனிப்பார். அதற்கு முன் பள்ளி பொதுத் தேர்வுகளில் மாநில அளவில் முதலிடம் மற்றும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர் அறுநூறு பேருக்கு வைரக்கம்மல், வைரமோதிரம், உதவித்தொகையின் பரிசுகளை வாரி வழங்குகிறார். அந்த விழா நாளை காலை மாமல்லபுரத்தில் நடக்கிறது. அதில் பள்ளி மாணவ மாணவியரை உற்சாகப்படுத்தும் வகையில் விஜய் பேசினாலும் அவரது வழக்கமான அதிரடி அரசியல் பேச்சும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவரது பிறந்தநாள். அன்றாவது படத்தின் அப்டேட் வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தால் ஏமாற்றம்தான். அன்றும் அப்டேட் கிடையாது. அதற்கு காரணம் அவரது தீவிர அரசியல் பணிதான். அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வெளியாகும் என ஏற்கனவே படக்குழு அறிவித்திருந்தது. அதனால் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் அந்த படத்தின் அப்டேட் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் கட்சி வளர்ச்சிக்காகவும் அரசியல் பணியை வேகப்படுத்தவும் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் அவர் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் செய்து கட்சியினரையும் பொதுமக்களையும் நேரடியாக சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான பயணத்திட்டம் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் அதிமுக பாஜக தரப்பில் விஜய் கட்சியை தங்கள் கூட்டணியில் சேர்க்க முயற்சிகள் நடந்தாலும் எந்த பலனும் இல்லை. அவர் நாம் தமிழர் கட்சி சீமானைப் போல் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தன்னோட பலத்தை நிரூபிப்பார்னு அவரது கட்சியினர் பேசி வருகின்றனர்.